Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
Tamil சினிமாவில் 3 தலைமுறைகளுக்கு மேலே நடித்துட்டு இருக்கக்கூடிய நடிகர்களில் ஒருத்தவர் தான் வெண்ணிற ஆடை மூர்த்தி. கோலிவுட் சினிமாவில் தனக்குன்னு ஒரு தனி இடத்தை பிடிச்சி வச்சிருக்காரு. வெண்ணிற ஆடை மூர்த்தி எம்ஜிஆர், சிவாஜி காலம் தொடங்கி ரஜினி, கமல், அஜித், விஜய் மட்டும் இல்லாமல் பல இளம் நடிகர்களோடும் நடிச்சிருக்காரு. அந்த காலத்துல இருந்து காமெடி நடிகராக மட்டும் இல்லாமல் பல திரைப்படங்களில் வில்லனாகவும் அசத்தி இருக்காரு. இந்த நிலையில வெண்ணிற ஆடை மூர்த்தியுடைய மனைவியுடைய புகைப்படங்கள் சமூக வலைதளத்துல வைரலாகிட்டு இருக்கு. அந்த வகையில நடிகர் வெண்ணிற ஆடை மூர்த்தியுடைய மனைவி வேறு யாரும் கிடையாதுங்க. பல பேரும் அறிந்த பிரபல நடிகை மணிபாலா தான். இவர் ரஜினிகாந்த் நடிப்புல வெளியான அன்புள்ள ரஜினிகாந்த் மற்றும் சிந்து பைரவி அந்த மாதிரி பல திரைப்படங்களை நடிச்சிருக்காங்க. ஆனா இவர் தான் நடிகர் வெண்ணிற ஆடை மூர்த்தியுடைய மனைவி அப்படின்றதுக்கும் பல பேருக்கு தெரிஞ்சிருக்காத ஒரு விஷயமா இருக்கு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.